லவ் பண்ணி கல்யாணம் பண்ணலாம் பார்த்தேன், ஒர்க் அவுட் ஆகல. தாலி கட்டியாவது பொண்டாட்டி ஆக்கலாம் பார்த்தேன், பிரச்சனை ஆகி போச்சு. போற போக்க பார்த்தா இந்த பேக்கரியே என்னை விட்டு போயிரும் போல இருக்கடா.
பேசாம அவளை ரேப் பண்ணிருங்க.
ஏழு வருஷம் என்ன உள்ள தள்ளி விட்டு பேக்கரி நீ தள்ளிட்டு போலாம் பாக்குறியா?
முதலாளி, அந்த பதினோருத்தோட புள்ள எதிர் வீட்டு பொண்ணை கெடுத்துட்டான். அதுக்காக போலீஸ் இல்லையா கொடுத்து கொடுத்தாங்க. காதும் காது வச்ச வழியா கல்யாணத்துக்கு ஏற்பாடு பண்ணல.
நீ சொல்றது கரெக்ட் தான்டா, ஆனா எனக்கு மனசாட்சி இடம் கொடுக்கலையே.
அப்ப பேக்கரி மறந்துருங்க.
நோ, பேக்கரி என்னை விட்டு போக கூடாது. இதுக்காக இந்த ரேப்ப நான் அட்டன் பண்றேன். ஆமா, உங்க ரெண்டு பேருக்கு மாசம் எவ்வளவு சம்பளம்?
எழுபத்தஞ்சு ரூபா முதலாளி.
அடுத்த மாசம் இருந்து உங்களுக்கு ஒரு ரூபா கூட தான். பார்த்தேன் ரசித்தேன். டேய், அந்த ஆண்டவனே வந்தாலும் இந்த பேக்கரி அண்ணன் இருந்து பிரிக்க முடியாதுடா.
அண்ணே, அப்ப நேத்து ராத்திரி
நேத்து ராத்திரியில இருந்து அந்த பாம்பே மயில் இந்த கருஞ்சிறுத்தைக்கு அடிமை.
அப்ப போன விஷயம் நல்லபடியா முடிஞ்சது.
ஏகபோகமா முடிஞ்சுச்சு. என்ன ஒரே ஒரு குறை.
என்ன?
கரண்ட் போனனால அவ வெக்கப்படுற அழக அண்ணனால பார்க்க முடியலடா.
அண்ணே, அண்ணி வராங்க.
அண்ணி, ஆஹா, தமிழ்ல எனக்கு இப்போதைக்கு பிடிச்ச வார்த்தை தான்டா.
முதலாளி ரொம்ப அமைதியாயிட்டாங்களே.
அடங்க அப்பிடாரி கூட ஆண்மகனுடைய கைப்பட்டாவே அடங்கிருவாடா. இது என்னடா பெரிய விஷயம். ராத்திரி சந்தோஷமா இருந்தா பகல்ல காரி துப்புரா.
இந்தாங்க பால் சாப்பிடுங்க.
எனக்கு இருக்கு பால்?
ஏப்பா, அந்த நாயனக்காரங்களை எந்திரிச்சு ஊத சொல்லுப்பா. பாதி பேர் படுத்துட்டு எந்திரிக்க மாட்டாங்க.
அண்ணே.
என்னமா?
அவர் கல்யாணத்துக்கு கண்டிப்பா வந்துடுறேன்னு சொன்னார்ல, இன்னும் வரல. அவர் வராரா இல்லையா? ஒரு நல்லதுக்கு கெட்டது கூட லீவ் இல்லைன்னா எப்படி? பேசாம அந்த போலீஸ் வேலையை விட்டுட்டு வர சொல்லுங்க.
அதெல்லாம் ஒண்ணு வேணாம். தாலி கட்டுறதுக்குள்ள கண்டிப்பா நான் வந்துருவேன்னு சொல்லியிருக்காரு. இப்ப நம்ம ஆக வேண்டிய வேலையை பார்ப்போம் வாங்க.
சிவானே, உங்களுக்கு போன் வந்திருக்கு.
ஓய், அந்த தஞ்சாவூர்காரங்களை எழுப்பி காபி குடியா. ஹலோ, யாருங்க?
மாவட்ட பிஏ மயில்வான பிஏ பேசுறேங்க. மாப்பிள்ளை கொஞ்ச நேரத்துக்கு முன்னால ஆக்சிடென்ட் அடிபட்டு செத்து போயிட்டாருங்க.
என்ன சொல்றீங்க?
கல்யாணத்துக்கு முன்னாடி கோயிலுக்கு போக ஆசைப்பட்டாருங்க. போற வழியில லாரி அடிபட்டு செத்து போயிட்டாருங்க.
ஏமா, தாலி கட்டுறதுக்கு இன்னும் மூணு மணி நேரம் இருக்கு. அதுக்குள்ள தூங்க வந்துருச்சு வந்துட்ட அவ்வளவு அவசரமா?
இவ தூங்கலன்னா பரவாயில்ல, எங்களையும் தூங்க விடாம தொந்தரவு பண்ணிட்டு இருக்கா. சிவா, யார் போன்ல?
யாரும் யாரும் இல்லம்மா.
அதுயா வளர்த்த புள்ள அக்கினிக்கரையாயிட்டானடா. ஐயோ, கல்யாணம் மதுமா சாமி விட்டு வரேன்ட்டு போனானே, சாமிகிட்டே போயிட்டானப்பா. நானும் போறேன்டா. என்ன விடுங்கடா டேய். ஐயோ ஐயோ, என்ன விடுங்கடா, என்ன விடுங்கடா டேய்.
பயப்படாதீங்க, முகூர்த்த நேரத்துக்குள்ள மாப்பிள்ளையோட வர.
அம்மா சார், நான் யாரு? மாவட்ட பிஏ, மயிலான பிஏ. அங்கே அடிக்கிறீங்க, இங்கே அடிக்கிறீங்க. ஐயோ அடிக்கிறாங்களே.
ஒரு பொண்ணை கெடுத்து கொலை பண்ணிட்டு ஏன்னா கேக்குற நீ?
நாங்க எடுக்கல சார்.
ஏய், அப்ப கொலை பண்ணியா?
அதுவும் நான் செய்யல.
அப்புறம் ஏன்டா பத்தாயிரம் ரூபாய் கொடுத்து எரிக்க சொன்ன இந்த பணத்தை?
பத்தாயிரம் இல்ல சார், பதினஞ்சாயிரம். ஐயோ சொல்லிட்டே.
அப்ப எரிச்சிருக்கீங்க, ஏன்டா எரிச்சீங்க?
அந்த மாவட்டத்துக்கு தான் நீங்க கேட்கணும்.
என்ன யாரு நினைச்சிட்டு இருக்காங்க? எட்டு யூனியனுக்கு சேர்மன், ஆறு அசோசியேஷன் பிரசிடென்ட், பதிமூணு சங்கத்துக்கு தலைவர். மொத்தத்துல இந்த மாவட்டத்துல போஸ்டிங் இல்லாத கலெக்டர் நானு. எவ்வளவு தைரியம் இருந்தா என் பிஆர் அரெஸ்ட் பண்ணி அழைச்சிக்கிட்டு வந்திருப்பீங்க. ஏண்டா அவங்க தான் அழைச்சிட்டு வந்தாங்கன்னா நீ எதுக்காக இங்க வந்து உட்கார்ந்துட்டு இருக்க?
நான் எதுக்குங்க இங்க வர்றேன்? தூங்கிட்டு இருந்தேன்னா தூக்கிட்டு வந்துட்டானுங்க.
சொல்லு. ஏங்க நீங்க வேற, நானே ஒரே புள்ள பறி கொடுத்துட்டு வந்து நிக்கிறேன்.
மாவட்டம் சும்மா புள்ளே புள்ளேன்னு சொல்லாதீங்க. நம்ம எரிச்சது பொம்பளை தாங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சு போச்சு. இந்த வெட்டியாங்கிட்ட அப்பவே சொன்னேன், வெட்டியை கழட்டான் வெட்டியை கழட்டான். இப்ப என்ன ஜெட்டியோட நிக்க வச்சுட்டாங்க.
ஏண்டா உனக்கு வெக்கமா இல்ல?
எது இப்படி நிக்கிறதா?
ஒரு கொலையை பண்ணிட்டு என் பேர் சொல்லிட்டு திரியிற.
என்ன மாவட்டம் எப்படி சொல்லிட்டீங்க?
சில விஷயங்களை டெக்னிக்கலா தான்டா மூவ் பண்ணணும்.
மிஸ்டர் பொதுநலம், ஹாஸ்பிடல்ல இருந்த அனாதை பணத்தை பணம் கொடுத்து வாங்கி எரிச்ச குற்றத்துக்காக உங்களை அரெஸ்ட் பண்றேன்.
மாவட்டம் சில விஷயம் இல்ல, பல விஷயங்களை டெக்னிக்கலா தான் மூவ் பண்ணணும்.
என்ன நீ உள்ள தள்ளலாம். கல்யாணம்னா மணவரையில உட்கார மாப்பிள்ளை வேணும்ல. என் புள்ள எங்க இருக்கான்னு எவனாலையும் கண்டுபிடிக்க முடியாது.
அதையும் பாத்துடலாம்.
ஏன் தம்பி எத்தனை வாட்டி தான் தப்பிக்க பாப்பீங்க?
டேய் விடுங்கடா, எனக்கு இன்னும் ஒரு மணி நேரத்துல கல்யாணம்டா.
ஹலோ,
மாவட்டம் பிஏ மயில்வானம் பிஏ பேசுறேன்.
சொல்லியா?
ஐயா வந்து சின்னையாவை வீட்டுல விட்டுட்டு உங்களை தேங்காய் மண்டிக்கு வர சொன்னாரு.
சரியா?
மறுபடியும் சொல்றேன், ஐயா சின்னையாவை வீட்டுல விட்டு உங்களை
தேங்காய் மண்டிக்கு வர சொன்னார். வையா.
என்னது? அதான் நீங்க பேச சொன்னது பேசிட்டல, என்ன விட்டுருங்க சார்.
ஹலோ,
மாவட்ட பிஏ மயில்வானம் பிஏ பேசுறேன்.
அங்கதான் வரேன். வையா.
வரனா வையா.
என்ன?
ஹலோ, மாவட்ட பிஏ மயில்வானம் பிஏ பேசுறியா?
யோ வந்துட்டேன் வையா.
என்னது வந்துட்டியா? ஐயோ, ஆள் வளர்ந்த அளவுக்கு மூளை வளரலையே.
உள்ள போங்க. இவன் வேற. என்னையா?
மாவட்ட பிஏ மயில்வானம் பிஏ பேசுறேன்.
ஐயா சொன்னபடி சின்னையாவை பத்திரமா வீட்டுல கொண்டு வந்து விட்டுட்டேன்.
விடக்கூடாதுன்னு தான் போன் பண்ணேன். இந்நேரம் அவன் கொண்டு போயிருப்பான்.
யாரு?
சிவாதான்.
சிவாவா? ஏய், என்னய்யா இப்ப சொல்ற?
அப்பவே இதுக்கு தான் போன் பண்ண, நீ கட் பண்ணிட்ட.
ஆமா, உன் பேரு பிஏ பிஏ இதெல்லாம் தான் முக்கியம். வண்டியடா.